வணக்கம் மக்களே, welcome back to my channel. நம்ம வேள்பாரி நாவலோட 40வது எபிசோடுக்கு வந்துட்டோம். இந்த 40வது எபிசோடு போடுறதுக்கு இவ்வளோ நாள் காலம் தாழ்த்தினதுக்காக எல்லாத்துக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். சில பர்சனல் இஷ்யூஸு, கொஞ்சம் ஒர்க்கு, அதுக்கப்புறம் டைம் கிடைக்காததுனால இந்த 40வது எபிசோடு பேசவே முடியல. அதுக்காக எல்லாத்துக்கிட்டையும் திரும்ப ஒரு தடவை மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இனிமேல் முடிஞ்ச வரைக்கும் வீடியோஸ் எவ்வளோ சீக்கிரம் வருமோ அவ்வளோ சீக்கிரம் நான் போட ஆரம்பிச்சிடுறேன். இதுக்கு முன்னாடி இருக்க 39 எபிசோடையும் பார்க்காதவங்களுக்காக எபிசோடு 1லேருந்து 40 வரைக்குமான பிளேலிஸ்டோட லிங்க்கை வந்து இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா ஆர்டராக எபிசோடு 1லேருந்து 40 வரைக்கும் கண்டினியூஸாக ஓட ஆரம்பிக்கும். நீங்கள் திரும்பி கூட கேட்குறதா இருந்தால் கேட்க ஆரம்பிக்கலாம். நம்ம கடைசி எபிசோடில் வந்து கபிலர் வந்து மூவேந்தர்கள்ட்ட வந்து பேச்சுவார்த்தைக்காக வந்தார். பேச்சுவார்த்தைக்காக வந்த நேரத்தில் இந்த மூவேந்தர்கள் சும்மா அந்த வார்த்தையிலே விளையாண்டு ஆல்மோஸ்ட் கைகலப்பாக வேண்டிய சுச்சுவேஷனில் கபிலர் வந்து கோவமா எந்திரிச்சு போயிட்டார். அந்த பேச்சுவார்த்தையை அப்படியே வச்சுட்டு பாண்டிய நாட்டோட தலைநகரான மதுரைக்கு வருவோம். அங்கே வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடியே வந்து குலசேகர பாண்டியனும் புதிய வீரப்பனும் படையை திரட்டிக்கிட்டு போருக்கு போயிட்டாங்க. அதனால மதுரையே வெறிச்சோடி கிடக்கு. ஆக்சுவலாக சொல்ல போனோம்னா ஆண்களோட அளவு வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. சின்ன பசங்களும் வயசானவங்களும் பெண்களும் மட்டும்தான் இருக்கிறாங்க. மற்ற எல்லாருமே போருக்கு கிளம்பி போயிட்டாங்க. ஆக்சுவலாக நமக்கு தெரியும் இல்லையா, இப்போ ஒரு போருக்கு கிளம்புறாங்கன்னா போர் வீரர்கள் மட்டும் போக மாட்டாங்க. இப்போ தேரை சரி பண்ணுறதுக்கு தச்சர்கள் போவாங்க, கத்தி வேலு வந்து கூர்திட்டுறதுக்கு வந்து கொள்ளர்கள் போவாங்க, அடுத்து அவங்கள உற்சாகப்படுத்துறதுக்கு நடனம் ஆடுறவங்க போவாங்க, பறையடிக்கிறவங்க போவாங்க. இந்த மாதிரி ஊரில் இருக்கிற ஆல்மோஸ்ட் எல்லாருமே கிளம்பி போயிடுவாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து மதுரையில் வந்து கோயில்களில் மற்ற ஆடம்பர விழாக்கள் எல்லாமே எதுவுமே நடக்காமல் இருக்குது. ஏன்னா மன்னரும் இளவரசர் இல்லாததுனால கோயிலில் வந்து சாமிக்கு பூஜை மட்டும்தான் நடக்குது, மற்றபடி எந்த விழாக்களுமே நடக்கலை. அந்த வகையில் வந்து நம்ம இளவரசி பொற்சுவை வந்து வேநீர்கால பள்ளியறையிலிருந்து குளிர்கால பள்ளியறைக்கு மாறுறாங்க. நம்ம தான் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கோமே, இவங்க வந்து ஒவ்வொரு சீசனுக்கு ஒவ்வொரு மாளிகையை கட்டி அந்தந்த சீசனுக்கு அந்தந்த மாளிகையில் இருப்பாங்க. இப்போ இந்த சீசன் அதான் வெயில் காலம் முடிஞ்சு அடுத்து குளிர்காலத்துக்கான இடத்துக்கு போகிறாங்க. ஆனால் பொற்சுவைக்கு என்னமோ பெருசாக ஒன்றும் வித்தியாசம் தெரியலை. ஏன்னா அவள் வந்து எந்த மாளிகையில் இருக்கும்போதும் சரி, அந்த வகையில் வந்து பொற்சுவை, சுகமதி, அப்புறம் அவங்களோட பணிப்பெண்கள் இவங்கெல்லாம் புது மாளிகைக்கு போனதுக்கப்புறம் அவங்களுக்கு பொழுது போகாமல் சும்மா ஊர் சுற்றி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு பொற்சுவையும் சுகமதியும் வெளியே கிளம்புறாங்க. அந்த வகையில் அங்கிட்டு இங்கிட்டு பார்க்கும்போது ஒரு புதுசாக ஒரு மாளிகை வந்து இவ கண்ணில் தட்டுப்படுது. அந்த மாளிகைக்கு போகலாமேன்னு சொல்லிட்டு பொற்சுவை வேகமாக போகிறா. சுகமதி தடுக்க பார்க்குறா. ஆனால் அவள் தடுக்க முயற்சி பண்ணுறதுக்குள்ளேயே பொற்சுவை வந்து அந்த மாளிகையோட வாசலுக்கு வந்துட்டா. அவ வந்து இதை பார்த்தா வித்தியாசமாக இருக்குதே, வேலைப்பாடுகள்லாம் பயங்கரமாக பண்ணியிருக்காங்க, பூரா வந்து பளிங்கிலே செதுக்கியிருக்காங்க செவத்தில். மற்றபடி மேலே பார்த்தோம்னா வானம் வானம் மாதிரி நட்சத்திரங்கள் நிலாக்கள் போட்டு படம் வரைஞ்சிருக்காங்க. செவத்தில் வந்து கடல் அலை வந்து மோதுற மாதிரி சிற்ப வேலைப்பாடுகள்லாம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கே, இந்த மாளிகையோட பேர் என்ன அப்படின்னு கேட்குறா.
சுகமதி ஆல்ரெடியே வந்து இதை அவாய்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிடலான்னு நினச்சிட்டு இருந்தா இல்லையா? ஆனால் இவ கேள்வி கேட்டதுனால வேற வழி இல்லாமல் இந்த மாளிகைக்கு பேர் தான் பாண்டுரங்க மாளிகை அப்படின்னு சொல்கிறா. உடனே பொற்சுவைக்கு வந்து ஒரு ஸ்பார்க் அடிக்குது. ஆக்சுவலாக கல்யாணம் ஆன நாள்ல இருந்து நீலவள்ளிங்கிற ஒரு பெண்ணு கூட வந்து புதிய பெண் வந்து இந்த மாளிகையில தான் இருந்துகிட்டு இருந்தேன், நம்மளோட ரூமுக்கு வராமல் அப்படிங்கிறது இவளுக்கு ஸ்பார்க் அடிக்குது. ஒரு மாதிரி மைண்ட் ஒரு மாதிரி யோசிக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம போய் சுற்றி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறா. அதுக்குள்ளே அங்கே இருந்த பணிப்பெண்கள்லாம் இந்த ஆரத்தி தட்டை எடுத்துகிட்டு வந்து ஆரத்தி எடுத்து வரவேற்கிறதுக்காக வர்றாங்க. ஆனால் அவங்க அதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்குள்ளே பொற்சுவை உள்ளே போய் சுற்றி பார்க்க ஆரம்பிச்சிட்டா. அங்கே இருந்த வேலைப்பாடுகள் சிற்பங்கள் எல்லாத்தையுமே ரொம்ப வியந்து பார்த்துக்கிட்டு இருந்த நேரத்தில் அவள் கண்ணில் வந்து ஒரு விளக்கு தட்டுப்படுது. அதை பார்த்து இது என்ன விளக்கு அப்படின்னு அங்கே இருந்த பணிப்பெண்கள்கிட்ட கேட்குறா. அந்த பணிப்பெண்களில் ஒரு ஆள் வந்து இது வந்து காமன் விளக்கு, உங்கள் கல்யாணத்தப்போ வந்து வெங்கல் நாட்டு குறுநில மன்னன் வந்து உங்களோட கல்யாண பரிசாக கொடுத்த ஒரு விளக்கு அப்படின்னு சொல்கிறா. அதை சுற்றி சுற்றி பார்க்குறா. அந்த விளக்கில் இருக்கிற அந்த ஆண் பெண்ணு அந்த வேலைப்பாடு ரொம்ப அழகாக இருக்குது. அதை சுற்றி பார்க்கும்போதே அந்த பணிப்பெண் வந்து இந்த சிற்பத்தோட அழகே வந்து அந்த விளக்கு ஏற்றுனாதான் தெரியும், நான் விளக்கு ஏற்றி காட்டட்டுமா அப்படின்னு கேட்குறா. சரின்னு சொல்கிறா. சரின்னு சொன்ன உடனேயும் திரைச்சேலைகள்லாம் மூடிட்டு ரூமை இருட்டாக்கிட்டு விளக்கை பற்ற வைக்கிறா. விளக்கை பற்ற வச்ச ஆரம்பித்த உடனேயுமே அந்த விளக்கு காற்றுல அசைய அசைய அந்த ஆணும் பெண்ணும் வந்து கட்டி தழுவிக்கிற மாதிரி நிழல் உழுகுது. அந்த நிழல் ரொம்ப அழகா இருக்குது. இவ வந்து பொற்சுவை வந்து அந்த நிழலையும் சிற்பத்தையும் சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டு இருந்தவ திடீர்னு என்ன நினைச்சான்னு தெரியல, திரைச்சீலையெல்லாம் விளக்குங்க அப்படின்னு சொல்றா. அங்கே இருந்த பணிப்பெண்கள்லாம் வேகமாக போய் திரைச்சீலையை விளக்கி விட்டுட்டு வெளிச்சம் வர வைக்கிறாங்க. வெளிச்சம் வந்ததுக்கப்புறம் பொற்சுவை போய் அந்த சிற்பத்தை நல்லா சுற்றி சுற்றி பார்த்துட்டு அகெயின் நல்லா நல்லா உத்து உத்து பார்க்குறா. உத்து உத்து பார்த்துட்டு சுகமதியை கூப்பிட்டு இந்த சிற்பத்தோட அழகு வந்து இந்த விளக்குலையோ நிழல்லையோ கிடையாது அப்படின்னு சொல்லி நிப்பாட்டுறா. சுகமதிக்கு ஒன்றும் புரியலை. ஏன்னா இந்த விளக்கை ப்ரெசன்ட் பண்ணும்போது இப்படித்தானே நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அவள் யோசிக்கிறா. யோசிக்கும் போதே பொற்சுவை கண்டினியூ பண்ணுறா. இந்த விளக்கோட அழகுன்றது வந்து இந்த பெண்ணோட கையில் இருக்க அந்த பூவில் தான் இருக்குது. ஏன்னு கேட்டேன்னா இந்த ஆணும் பெண்ணோட முகத்தில் வந்து விளக்கை பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு பேர் ஆனந்தம், ஒரு பெரு மகிழ்ச்சி, எதையோ அச்சீவ் பண்ணிட்ட மாதிரி ஒரு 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 முகமலர்ச்சி இருக்கு. அதனால இந்த விளக்கு பற்ற வச்சாதான் அவங்க வந்து முகமலர்ச்சி அடைவாங்க, இல்லை அவங்களோட அழகு வெளிப்படும்னு இல்லை. அவங்க ஆல்ரெடி ஏதோ அச்சீவ் பண்ணிட்டாங்க. அந்த அச்சீவ்மெண்ட் என்னன்னா அந்த மலரை பார்த்தது தான். அது என்ன மலர் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க வேலை பணிப்பெண்கள்கிட்ட கேட்குறா. பணிப்பெண்கள் வந்து நான் விசாரிச்சுட்டு சொல்கிறேன்னு சொல்கிறாங்க. உடனே சுகமதியும் பொற்சுவையும் திரும்ப அவங்க மாளிகைக்கு வந்துட்டாங்க. அன்னைக்கு ஈவினிங் நேரத்தில் வந்து அந்த பணிப்பெண் வந்து இது வந்து வெங்கல் நாட்டிலிருந்து வந்த ஒரு கிஃப்ட்டுன்னு மட்டும்தான் தெரியும், மற்றபடி அதோட டீட்டெயிலாம் தெரியாது அப்படின்னு சொல்கிறா. உடனே பொற்சுவை வந்து நான் வெங்கல் நாட்டுக்கு கிளம்பணும், அதுக்கான ஆயத்தப்படுத்துங்க அப்படிங்கிறா.
என்னடா இது, மன்னர் இல்லை, இளவரசர் இல்லை, இளவரசி அவ பாட்டு கிளம்பி போறேன்னு சொல்றா, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது இப்போ இளவரசர் போர்க்களத்துக்கு போய் 6 மாதத்துக்கு மேலே ஆச்சு இல்லை, அவரை மீட் பண்ண போறாருன்னு சொல்லி கிளப்புங்க அப்படின்றா. உடனே சுகமதி வந்து வெளிகொண்டார போய் மீட் பண்ணி இந்த மாதிரி வந்து வெங்கல் நாட்டுக்கு போகணும்னு இளவரசி விருப்பப்படுறாங்க, இதுக்கான வேலைகளை பாருங்க அப்படின்னு சொல்றா. ஏன்னா இப்போதைக்கு வெள்ளிகொண்டார் தான் இன்சார்ஜ், மன்னர் இளவரசி இல்லாதனால. உடனே வெள்ளிகொண்டார் வந்து செவியனை கூப்பிட்டு இவங்களோட ட்ராவல் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பாரு, அவங்க நாளைக்கு காலையில் கிளம்புறாங்க, அதுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணுன்னு சொல்கிறாரு. ஏன்னா செவியன் தான் ஆல்ரெடி நிறைய தடவை வந்து வெங்கல் நாட்டுக்கும் பாண்டிய நாட்டுக்கும் ட்ராவல் பண்ணியிருக்கேன். அவனுக்கு வந்து வழி நல்லா தெரியும், எங்கெங்கே என்ன இருக்குன்றது தெரியும். அதனால அவர்கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைக்கிறாரு. அடுத்த நாள் காலையில் குதிரை வண்டியெல்லாம் கட்டி பொற்சுவை, சுகமதி, அப்புறம் அவங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு சில வேலையாட்கள், அப்புறம் அந்த அன்னகர்கள்னு சொல்லி இப்போ அவங்க வந்து இவங்க எப்போ விரும்புகிறாங்களோ அப்போதைக்கு பல்லக்குக்கு மாறிக்குவாங்க. அந்த பல்லக்கு தூக்குறதுக்காக அன்னகர்கள் 8 பேரோ 16 பேரோ அவங்கள கூட்டிக்கிட்டு கிளம்புறாங்க. இந்த மாதிரி போய்கிட்டு இருக்கும்போது செவியன் வந்து முன்னாடி குதிரையில் போகிறேன், அதுக்கப்புறம் குதிரை வண்டி வருது, பின்னாடி வந்து அன்னகர்கள் பாதுகாப்புக்காக போய்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக பாண்டிய நாட்டிலேருந்து வெங்கல் நாட்டுக்கு வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால வண்டியிலையும் ரொம்ப நேரம் அவங்களால உட்கார முடியாது. இடையில இடையில அங்கங்கே நிப்பாட்டி நிப்பாட்டி ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போதைக்கு வந்து பொற்சுவை வந்து ஒரு அன்யூஷுவலான ஒரு திங்கை நோட் பண்ணுறா. என்னன்னு பார்த்தா இப்போதான் மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு, வெயில் காலம் முடிஞ்சு மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. வயக்காட்டில், கம்மாயில், ஏரியில் எல்லா இடத்துலையும் தண்ணி இருக்குது. அப்புறம் ஏன் இவங்க இதுவும் விவசாயம் பண்ணாமல் நிலம் தரிசாக கிடக்குதே அப்படின்னு ஒரு டவுட் வருது. உடனே அங்கே இருந்த பெண்கள் சில பேரை கூப்பிட்டு விசாரிக்கும் போது வீட்டில் இருந்த எல்லா ஆம்பளையிலுமே போருக்கு அனுப்பிட்டாங்க, இருக்கிறவங்க பூரா வயசானவங்களும் குழந்தைகளும் தான், அவங்கள வச்சு எப்படி நாங்கள் ஏர் பிடிச்சி ஓட்டி விவசாயம் பண்ணுறது அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலையாக பேசுகிறாங்க. ஏன்னா இப்போ இந்த மழை காலத்தில் விவசாயம் பண்ணிக்கிட்டாதான் வெயில் காலத்தில் வந்து அவங்களுக்கான தானியங்களும் உணவுகளும் கிடைக்கும். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு தெரியும், மதுரையை சுற்றி இருக்கிற அதிகபட்ச ஏரியாக்களில் வந்து வைகை நதியோட பாசனம் தான் இருக்கும். வைகை நதி இல்லாத இடங்கள்ல வந்து வானம் பார்த்த பூமி தான். மழை பெய்யையில் விவசாயம் பண்ணிக்கிட்டாதான். பெருசாக வந்து மழை பெய்யலைன்னா அந்த வருஷத்தோட விவசாயம் நொடிச்சு போயிடும். இப்போ வரைக்குமே அப்படித்தான் இருக்குது. இந்த மாதிரி போகிற போகிற பக்கம் வந்து அந்த இரு ஏரியாவில் இருக்கிற மக்கள் வந்து எல்லாருமே போருக்கு போயிட்டதுனால அந்த பெண்களும் வயசானவங்களும் வந்து ரொம்ப கவலைப்பட்டு இவகிட்ட பேசுறதுனால இவ இறங்குறதையே விரும்பலை, அதாவது மக்களை பார்க்கறதுக்கு விரும்பலை. உடனே பல்லக்குக்கு மாறிட்டா. பல்லக்குக்கு மாறி திரைச்சேலை இழுத்து மூடிட்டு உட்காந்துட்டாங்க ரெண்டு பேரும். பொற்சுவையும் அவளை சேர்ந்த ஆட்களும் வெங்கல் நாட்டுக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. இவ பொற்சுவை வந்து திடீர்னு வந்ததுனால இவங்களுக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல. உடனே அங்கேருந்த ஒரு போர் வீரன்ட்ட வந்து வெங்கல் நாட்டு அரசர், அதாவது சிறுகுடி மன்னன் மையூர் கிழாருக்கு வந்து தகவல் சொல்லி அனுப்புகிறாங்க. தகவல் சொல்லி அனுப்பிட்டு புதுசாக கட்டின ஒரு மாளிகையில் வந்து பொற்சுவையும் சுகமதி அப்புறம் அவளை சேர்ந்த ஆட்களை தங்க வைக்கிறாங்க. ஏன்னா நமக்கு தெரியுமில்ல, இப்போ வெங்கல் நாட்டில் தான் இந்த கட்டடம் கட்டுறவங்க, சிற்ப வேலை செய்கிறவங்க வந்து நிறைய பேர் இருந்தாங்க. ஏன்னா அவங்க கல்யாண சமயத்தில் கூட அந்த புதுசாக மாளிகை கட்டுறதுக்கெல்லாம் கொத்தனார், அப்புறம் வேலை பார்க்குறவங்களெல்லாம் இங்கே வெங்கல் நாட்டிலேருந்து தான் கூட்டிகிட்டு போனாங்க. அதில் செவியனுக்கு வந்து கொஞ்சம் வருத்தமாகவே இருக்குது. ஏன்னா அவன் லாஸ்ட் டைம் வந்து வெங்கல் நாட்டிலேருந்து ஒரு குரூப்பை வந்து கட்டடம் கட்டுறதுக்காக கூட்டிகிட்டு போனாங்க. ஏன்னா இந்த வெங்கல் நாட்டோட இளவரசன் இளமாறனை இவன் தான் கூட்டிகிட்டு போனேன். அவன் கூட்டிகிட்டு போனவன் அவன் திரும்பவே இல்லை. அதே மாதிரி இளவரசி வந்து முதல் தடவை மதுரையிலேருந்து வெங்கல் நாட்டுக்கு வந்திருக்காங்க. இது என்ன மாதிரி சகுனமோ இல்லை என்ன நடக்குமோன்னு சொல்லிட்டு அவன் கொஞ்சம் பயத்திலேயே இருக்கிறான். அப்புறம் இந்த மையூர் கிழாருக்கு தகவல் வந்து காலையில் கொடுத்தது சாயந்தரம் 5-6 மணி வாக்கில் தான் அவருக்கு தகவல் போய் சேருது. அவர் வந்து அந்த படையிலே வந்து அந்த கடைசியில் இருக்கிறாரு. ஏன்னா இவங்க வெங்கல் நாட்டில் இருந்தே இவங்க படை வந்து ரொம்ப தூரத்தில் இருக்குது. அதுலேயும் அந்த படையோட அந்த கடைசியில் இருக்கிறதுனால சாயந்தரமாக தான் அவருக்கு தகவல் போய் சேருது. உடனே அவர் உடனே கிளம்பி அரண்மனைக்கு வந்துட்டார். அரண்மனைக்கு வந்த உடனேயுமே இளவரசியை வந்து அப்படி இப்படி அது இதுன்னு சொல்லிட்டு வரவேற்கிறாரு. ஏன்னா பொற்சுவை வந்து இந்த உலகத்திலேயே பேரழகி, அவளை மாதிரி அழகான பெண் வேற யாருமே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து ஊரில் ஒரு செய்தி பரவி இருக்கு. அதனால இவர் எல்லாத்தையும் இது பண்ணிட்டு, நீங்கள் ஓய்வெடுங்க, நான் வந்து மன்னருக்கும் இளவரசருக்கும் நீங்கள் வந்த செய்தியை வந்து சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்கிறாப்புல. ஆனால் இவ வந்து நீ அதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், கல்யாணத்தப்ப ஒரு விளக்கு வந்து பரிசு கொடுத்தீங்களே அப்படின்னு சொல்லி நிப்பாட்டுறான். உடனே மயூர் கிழாருக்கு ரொம்ப சந்தோஷம். கல்யாணம் ஆகி இவ்வளோ நாள் கழிச்சும் அந்த விளக்கை நம்ம கொடுத்த விளக்கை வந்து அவங்க ஞாபகம் வச்சிருக்கிறா, அதை சம்மந்தமாக ஏதோ விசாரிக்கிறாளேன்னு சொல்லிட்டு சந்தோஷத்தில் சொல்லுங்க சொல்லுங்க அப்படிங்கிறப்பல. உடனே இந்த அம்மா வந்து அந்த விளக்கை செஞ்ச சிற்பி யாரு அப்படின்னு கேட்குறா. உடனே இவர் யோசிச்சு பார்த்துட்டு அந்த விளக்கை செஞ்ச சிற்பி பேர் மறந்துருச்சு, ஆனால் அந்த சிற்பிகள் கூட்டத்தோட தலைவர் இருக்கிறாரு, நான் அவரை வர சொல்கிறேன், அவர்கிட்ட பேசி என்னங்கிறத தெரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் கிளம்பிட்டாரு. உடனே அந்த சிற்பிகள் குழு தலைவர் வர்றாரு. அவர் பேர் வந்து குலதத்தன். அவர் வந்து என்னம்மான்னு விசாரிக்கும் போது இந்த மாதிரி இந்த சிற்பத்தை செஞ்சது யாரு அப்படின்னு கேட்கும்போது அவன் பேர் காராளி, அவனோட ஊர் வந்து அந்த காரமலை அடிவாரத்தில் இருக்குது, இங்கேருந்து எப்படி நான் போயிட்டு வர்றதுக்கு 3 நாளாவது ஆகும், நான் வேணா போய் கூட்டிகிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்கிறான். சரி, எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் போய் கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பொற்சுவை ரெஸ்ட்டுக்கு போயிட்டா. 3 நாள் ஆயிடுச்சு. 3வது நாள் காலையில் அவர் குலதத்தன் வர்றாரு. வந்து முன்னாடி வந்து கொஞ்சம் சோகமாக நிற்கிறாரு. ஏன்னா கூட வந்து காராளிங்கிறவன் வரலை. அதை பார்த்துட்டு என்னாச்சு, ஏன் அவன் வரலை அப்படின்னு கேட்கும்போது, அந்த காராளிங்கிற சிற்பியோட கிராமம் வந்து பரம்பு மலையோட அடிவாரத்தில் தான் இருக்குதான். ஆல்மோஸ்ட் அது எப்படின்னா, இப்போ ஒரு ஊர் வந்து வெங்கல் நாட்டை சேர்ந்ததாக இருக்கும், அடுத்த ஊர் வந்து பரம்பு மலையை சேர்ந்ததாக இருக்கும், அடுத்த ஊர் வெங்கல் நாடாக இருக்கும். இந்த மாதிரி முன்ன பின்ன இருக்கிறதுனால அவங்க வந்து ஆல்மோஸ்ட் பரம்பு மக்களோட பழகுறவங்களா தான் இருப்பாங்க. அவன் வந்து வாக்கு தவறிய மன்னன் அரண்மனைக்கு நான் வரமாட்டேன் அப்படின்னு சொன்னான் அப்படின்னு சொல்கிறான். என்ன வாக்கு தவறிட்டா அப்படின்னா, இதுக்கு முன்னாடி ஒரு கதை வந்திருக்கும், ஒரு யானை வந்து விரட்டி வந்திருக்கும். அதாவது இந்த மையூர் கிழாரோட முன்னோர்கள் இருந்தப்ப ஒரு யானை விரட்டி வந்திருக்கும். ஊரையே நாசம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பரம்புமலையை சேர்ந்த ஒரு பெண் வந்து அந்த யானையை சாந்தப்படுத்தி ஊரை காப்பாத்தினா. அன்னைக்கு வந்து இவங்க முன்னோர்கள் வந்து அந்த அம்மாவுக்கு ஒரு வாக்கு கொடுத்துருக்காங்க, எக்காலத்திலையும் பரம்புமலை எதிர்த்து வெங்கல் நாடு நிற்காது, அதே சமயத்தில் பரம்புமலை எதிர்த்து யாராவது சண்டை போட வந்தாலும் அவங்களோட நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாக்கு கொடுத்துருந்தாங்க. அந்த வாக்கை மீறி இப்போ வந்து மையூர் கிழார் வந்து மூவேந்தர்களோட சேர்ந்து சண்டை போட போயிருக்காரு இல்லையா, அதனால வாக்கு மீறிட்டாரு, நான் அவரோட அரண்மனைக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டான் அப்படிங்கிறான். உடனே இவ கொஞ்சம் கூட யோசிக்கலை, அப்போ நம்ம போவோம், நம்ம போய் பார்ப்போம் அப்படிங்கிறா. ஏன்னா அவனோட அந்த திறமை வந்து அவ்வளோ அற்புதமாக இருக்குது, அதனால அவனை பார்த்தே ஆகணுன்ற ஒரு இதில் கிளம்புறா. உடனே இந்த தகவல் வந்து மையூர் கிழாருக்கு சொல்லப்படுது. அப்புறம் மையூர் கிழார் வந்து இந்த குலதத்தனையே இன்சார்ஜாக எடுத்துக்கிட்டு இவரையே நீங்கள் கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்கிறாங்க. 2 நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு அடுத்த நாள் காலையில் காராளியை பார்க்க போகிறாங்க. காராளியோட கிராமத்துக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. காராளி வந்து ஏதோ ஓவியம் வரைஞ்சிக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்கேன். அந்த நேரத்தில் இவங்க கூட்டம் அங்கே போய் நிற்கிது. நார்மலாக எப்பவும் போல் பல்லக்கில் தான் அன்னகர்கள் தூக்கிட்டு போகிறாங்க. முன்னாடி வந்து குலதத்தன் போகிறாரு. குலதத்தன் போய் காராளிக்கிட்ட பேசி இந்த மாதிரி பாண்டிய நாட்டு இளவரசி வந்திருக்காங்க உன்னைய பார்க்கறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு அவன் திரும்புகிறான். திரும்புறதுக்குள்ளேயே பொற்சுவை வந்து பல்லக்க விட்டு இறங்கி நடக்க ஆரம்பிச்சிட்டா. நேராக காராளிக்கிட்ட போய் நிற்கிறா. அந்த நேரத்தில் காராளி வந்து பெருசாக இவளை சட்டை பண்ணலை, குனிஞ்ச மேனிக்கே நின்றுக்கிட்டு வரவேற்கிறேன். அதாவது நல்ல முகமலர்ச்சியோட வரவேற்கலை. உடனே பொற்சுவையும் அந்த குறிப்பை புரிஞ்சுக்கிறா, இவன் வந்து நம்ம வந்ததை வந்து விரும்பலை போல அப்படின்னு. உடனே அவ அதை புரிஞ்சுக்கிட்டு பொற்சுவையும் அதை இதை பேசாமல் டைரக்டாக நீ எங்கள் கல்யாணத்துக்கு ஒரு காமன் விளக்கு செஞ்சு கொடுத்தியே, அது ரொம்ப அற்புதமாக அவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்கிறா. கிட்டத்தட்ட 1.5 வருஷம் கழித்து இப்போ வந்து அந்த சிற்பத்துக்கான காம்ப்ளிமெண்ட் கிடைக்குது. மற்றவங்க நினச்ச மாதிரியே இவளும் நினச்சிருப்பா போல அப்படின்னு சொல்லிட்டு அவன் தலையை குனிஞ்ச மேனிக்கு நன்றி அப்படின்னு சொல்கிறான். ஆனால் பொற்சுவை வந்து திரும்பவும் அவன் வந்து ஒரு இன்வால்மெண்ட்டே இல்லாமல் பேசுகிறானே அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது, நான் அந்த விளக்கை பார்த்ததுல அந்த விளக்கோட அழகு வந்து அந்த சிலையிலையோ அந்த விளக்குலையோ இல்லை அந்த விளக்கு ஒளியில படுற நிழல்லையோ இருக்கிற மாதிரி எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்கிறா. அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட்டுறா. உடனே காராளி குனிஞ்சு நின்றுட்டு இருந்தவன் திடீர்னு நிமிர்ந்து அவளை பார்க்குறேன். உண்மையிலே அவள் வந்து அதோட உள்ள அர்த்தத்தை கண்டுபிடிச்சிட்டாலோ என்னமோ அப்படின்னு சொல்லி, ஆஹா அப்போ அது அழகு இல்லைன்னா நீங்கள் என்ன அழகுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறான். உடனே பொற்சுவை வந்து அதுக்கு அவங்க 2 பேர் பார்த்துக்கிட்டு இருக்கிறதோ இதை விட அந்த பெண்ணோட கையில் இருக்க பூ இருக்கு இல்லையா, அந்த பூ தான் இந்த சிலையிலேயே அழகு அப்படின்னு சொல்லி நிப்பாட்டுறா. காராளிக்கு ஒரே ஆச்சரியம், இவன் சிற்பம் வடித்த நோக்கத்தை வந்து யாருமே இது வரைக்கும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலை. அவங்க பூராமே வந்து விளக்கு அழகாக இருக்குது, அந்த ஒளியில் நிழல்கள் வந்து அந்த கட்டி புரள்ற மாதிரி இருக்குது, அந்த இதெல்லாம் அழகாக இருக்குன்னு நினச்சாங்களே தவிர இந்த பூவோட மீனிங்கை வந்து யாருமே புரிஞ்சுக்கிறல. ஃபஸ்ட் டைமு அந்த பூவோட மீனிங்கை புரிஞ்சுக்கிட்டு இவன்ட்ட வந்து கேட்கறதுனால ரொம்ப ஆச்சரியப்படுறேன். அண்ட் சந்தோஷத்தில் வந்து அது எப்படி சொல்கிறீங்க, நீங்கள் எப்படி அதுதான் சிறப்புன்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறேன். உடனே பொற்சுவை வந்து அங்கே சொன்ன அதே எக்ஸ்பிளனேஷனை திரும்ப சொல்கிறா. அந்த ஆணும் பெண்ணோட முகத்தில் வந்து அவ்வளோ மலர்ச்சி இருக்குது, அவங்க ஏதோ பெருசாக அச்சீவ் பண்ணிட்ட மாதிரி ஒரு முகமலர்ச்சி இருக்குது. அதில் அதை விட இவங்க விளக்கு பற்ற வச்சாதே அந்த முகமலர்ச்சி தெரியும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அதனால அவங்க ரெண்டு பேரோட பார்வையும் அந்த மலர் மேலே தான் இருக்குது. கண்டிப்பாக அந்த பூ தான் ஸ்பெஷலுன்னு எனக்கு தோணுது. அந்த பூவோட பேர் என்ன? அதில் அந்த பூவுக்கு கீழே இதழுக்கு கீழே வேறு மாதிரி சின்ன சின்னதாக ஏதோ வடிச்சிருக்கியே, அதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்குறா. உடனே காராளி ரொம்ப சந்தோஷமாகி எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிக்கிறேன். ஆக்சுவலி பூக்கள்னாவே வந்து பூ மொட்டாகும், மொட்டு மலராகும், மலர்ந்து கருகி கீழே விழுந்துரும். ஆனால் தண்ணியில் இருக்க மலர்கள் மட்டும் மலரும், திரும்ப கூம்பும், திரும்ப மலரும், திரும்ப கூம்பும். அதாவது அதோட வாழ்நாள் அதிகம், மற்ற பூக்களோட தண்ணீரில் இருக்க பூக்களோட வாழ்நாள் அதிகம் அப்படின்னு சொல்கிறேன். உடனே ஆமாம் அது உண்மைதான், ஒத்துக்கிறேன் அப்படிங்கிறா பொறிச்சுவேன். உடனே காராளி வந்து அது மட்டும் இல்லாமல் நிலத்துலேயும் ஒரு மலர் இருக்குது, அந்த மலர் வந்து மலரும், திரும்ப கூம்பும், திரும்ப மலரும், ஒரு ஸ்பெஷலான ஒரு பூ இருக்குது அப்படின்னு சொல்லி நிப்பாட்டுறேன். அப்படியா, அப்படி என்ன பூ அந்த பூ அப்படின்னு சொல்கிறேன். உடனே இந்த பூ வந்து மண்ணுக்கு அடியில் இருக்கும், சில சமயம் மட்டும்தான் மண்ணை விட்டு வெளியே வந்து மலர்ந்து இருக்கும். திரும்ப யாராவது ஆட்கள் நடமாட்டமோ சத்தமோ கேட்டுச்சுன்னா திரும்ப அந்த பூ மூடிக்கிட்டு மண்ணுக்கு கீழே போயிடும். அந்த மேலே மூடி இருக்கிற இதுக்கு மேலே வந்து ஏதோ முள்ளு முள்ளாக ஒரு மாதிரி காட்டும். அந்த முள்ளை பார்த்துட்டு மக்கள் பார்க்குறவங்க ஏதோ முள்ளு காய் ஒன்று கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்டுக்கிறாம போயிடுவாங்க. ஆனால் இந்த பூ வந்து நேராக வேர்லேருந்து முளைச்சி வர்றதுனால மண்ணுக்குள்ளேருந்து வெளியே வந்துட்டு உள்ளே போகும். அதனால நிலத்தை பொத்துக்கிட்டு வெளியே வர்றதுனால அது பேர் நிலமுரண்டி மலர் அப்படின்னு சொல்கிறாப்புல. உடனே பொற்சுவை வந்து மக்கள் நடமாட்டம் இருந்ததுன்னா பூ உள்ளே போயிருன்னு சொல்கிற, அப்போ யாருமே பார்க்காத மலரை நீ எங்கே பார்த்த, அப்போ மக்கள் யாருமே பார்த்ததே இல்லையா அப்படின்னு கேட்குறா. உடனே காராளி வந்து நானும் பார்த்ததில்ல, யாருமே பார்த்ததில்ல, ஆனால் என்னோட குருநாதர் வந்து வேல்பாரியும் ஆதினியும் அவங்க பார்த்ததா ஒரு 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 தகவல் சொன்னார். அதை வச்சு வேல்பாரியையும் ஆதினியும் வச்சு நான் அவங்க கையில் வந்து அந்த நிலமுரண்டி மலர் இருக்கிற மாதிரி ஒரு ஒரு ஓவியம் வரைஞ்சேன். அந்த ஓவியத்தை தான் நான் சிற்பமாக மாற்றினேன் அப்படின்னு சொல்கிறான். உடனே பொற்சுவை வந்து அதை எப்படி அவங்களுக்கு மட்டும் கிடைச்சிச்சு அப்படின்னு கேட்குறா. உடனே காராளி வந்து மனுஷங்க யாருமே அந்த மலரை பார்க்க முடியாது. அதே சமயத்தில் ஒரு ஒரு ஆணும் பெண்ணும் வந்து ஒரு தூய்மையான காதல் கொண்ட இருவர் வந்து அந்த முள்ளு முள்ளு மாதிரி இருக்கிற அந்த காயை பார்த்து அந்த இடத்துல போய் இப்போ ஈச புத்துல போய் ஊதுற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க மூச்சு காற்றை ஊதுனாங்கன்னா அந்த மலர் வெளியே வந்துடும். அதாவது சுத்தமான காதல் உள்ள இருவர் போய் ஊதுனா அந்த மலர் வெளியே வந்துடும் அப்படின்னு சொல்கிறேன். உடனே பொற்சுவை அப்படியே ஷாக்காகி நிற்கிறா. என்னடா இப்படியெல்லாம் ஒரு பூ இருக்குதா, அதுவும் வேல்பாரியும் ஆதினியும் அவங்க வச்சிருந்த பூவா? அப்போ இவ்வளோ நாள் நம்ம பாண்டிய நாட்டோட தலைநகரான மதுரையில் பாண்டுரங்க மாளிகையில் இருந்த சிலை வந்து வேல்பாரியும் ஆதினியுமா அப்படின்னு சொல்லி ஷாக் ஆகுறா. உடனே காராளிக்கிட்ட, அப்போ நீ வந்து வேல்பாரியும் ஆதினியை நினச்சி தான் இந்த சிலை செஞ்சியா அப்படின்னா இது அவங்க தானா அப்படின்னு கேட்குறா. உடனே அவன் வந்து கொஞ்சம் ட்விஸ்டடாக, என் குருநாதர் சொன்னார், நான் அவங்கள நினச்சி வேல்பாரியும் ஆதினியும் நினச்சி தான் நான் படம் வரைஞ்சேன், அந்த படத்தை சிற்பமாக மாற்றிருக்கேன் அப்படின்னா அவங்க தானே அப்படிங்கிறேன். குலசேகர பாண்டியனும் மொத்த பாண்டிய நாடே எதிரியாக நினைக்கிற வேல்பாரியோட சிலை தான் இவ்வளோ நாள் பாண்டிய நாட்டோட தலைநகரான மதுரையில், அதுவும் பாண்டுரங்க மாளிகையில் இருந்திருக்குது. உடனே காராளி, மனங்களை வெல்லத் தெரிந்தவன் ஒருபோதும் தோல்வியடைய மாட்டான், நாடுகளையும் காலங்களையும் கடந்து கலைகளால் அவன் வாழ்வான் அப்படிங்கிறாரு. உடனே இன்னும் எத்தனை வருஷம் கழிச்சு எத்தனை காதலர்கள் வந்து அந்த நிலமுரண்டி மலரை ஊதி வெளியே கொண்டு வந்தாலும் அந்த மலர் வழியாக வந்து வேல்பாரியும் ஆதினியும் தான் மலருவாங்க அப்படின்னு சொல்லி நிப்பாட்டுறேன். உடனே பொற்சுவைக்கு அப்படியே உடம்பெல்லாம் சிலுத்து புல்லரிச்சிருது. ஒரு மாதிரி இதாகி அதுக்கப்புறம் எந்த பதிலும் சொல்லாமல் அவள் கிளம்புறதுக்கு ஆயத்தமாகறா. அந்த நேரத்தில் காராளி வந்து அவனோட திறமையை அவன் என்ன நினச்சி அந்த சிலையை செஞ்சானோ அதை அந்த மீனிங்கை ஒருத்தர் கண்டுபிடிச்சதுனால இவன் ரொம்ப சந்தோஷப்பட்டு, நில்லுங்கள் இளவரசி, ஏன் எதுவும் சொல்லாமல் போகிறீங்க, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கள், என்னால் முடிஞ்சதை நான் செஞ்சு தர்றேன் அப்படின்னு சொல்கிறேன். உடனே பொற்சுவை வந்து எனக்கு வேண்டியதை நீ ஆல்ரெடி கொடுத்துட்ட, நீ கொடுத்த எக்ஸ்பிளனேஷனே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக கலங்கின கண்ணோட அவனை பார்க்குறான். காராளிக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியலை. அவள் கண்ணையே பார்த்துக்கிட்டு நிற்கிறேன். பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இவன் வந்து என்ன அப்படி பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு என்ன அப்படின்னு கேட்குறா. இவன் காராளி வந்து அவளோட கண்ணோட அழகுல மயங்கிட்டான். ஏன்னா அவ்வளோ பெரிய பேரழகி, அவள் கண்ணை பார்த்துட்டே வந்து வரைய முடியாத ஓவியங்கள் இருக்கும் வரை ஓவியன் வரைந்து கொண்டே தான் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி அவன் பாட்டுக்கு அவனோட ஓவியம் வரைய போயிட்டான்.